வணக்கம். தெய்வத்திடம் நாம் என்ன பிரார்த்தனை செய்ய வேண்டும், எதை கேட்க வேண்டும், அதுக்காக ஆதிசங்கரர் நமக்கு வழிகாட்டுகிறார். பொதுவாக நாம் பக்தியோடு எதை கேட்டாலும் பகவான் நமக்கு கேட்டதை தருவார். கேட்பதில் உயர்ந்த விஷயங்கள் உண்டு, கேட்பதில் மிகவும் சாதாரண விஷயங்களும் உண்டு. பிரார்த்தனை செய்தேன், நோய் சரியாகிவிட்டது. பிரார்த்தனை செய்தேன், செல்வம் கிடைத்து விட்டது. பிரார்த்தனை செய்தேன், வேலை கிடைத்து விட்டது என்று சந்தோஷப்படுவது எல்லாம் கோட்டீஸ்வரனிடம் போய் பத்து ரூபாய் வாங்கி சந்தோஷப்படுவது போல ஆகும். முக்கியமாக நாம் தெய்வத்திடம் என்ன கேட்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது என்று எளிதான ஸ்லோகங்கள் மூலம் நமக்கு தர்மத்தை புரிய வைத்தார் ஆதிசங்கரர். தெய்வத்திடம் அநேகமானவர்கள் பொதுவாக கேட்பது, எனக்கு வேலை கிடைக்க வேண்டும், எனக்கு குழந்தைகள் இல்லை குழந்தை வேண்டும், ப்ரமோஷன் வேண்டும், நோய் தீரணும், என் பையனுக்கு பெண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும் என்று கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஆதிசங்கரர் இதையெல்லாம் போய் பகவானிடம் கேட்காதே என்று சொல்லி, நீ கேட்க வேண்டியது என்று சில உள்ளது, உன் முயற்சியால் கூட அடைய முடியாததை பகவானிடம் கேள் என்று சொல்லி கேட்க கொடுக்கிறார். நம் புராதன வேதம் நாம் தெய்வத்திடம் என்ன கேட்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது என்று ஆதிசங்கரர் விளக்குகிறார். கர்வம். தெய்வத்திடம் நாம் முதலில் கேட்க வேண்டியது, பகவானே, முதலில் நான் செய்கிறேன் என்ற என் கர்வத்தை என்னிடமிருந்து விலக்கி விடுங்கள் என்று கேட்க வேண்டும். நமக்கு முக்கியமாக தேவையானது வினயம், அதாவது அடக்கம். அந்த அடக்கம் நமக்கு வராமல் இருப்பதற்கு காரணம் நம்மிடம் நான் செய்கிறேன் என்று இருக்கும் கர்வமே ஆகும். அனைத்தையும் படைத்த பகவானிடம் நாம் போய் என் கஷ்டம், என் துக்கம், என் வேலை என்று நான் என்னுடைய என்று சொல்வதை நம் கர்வத்தை காட்டுவதாகும். எல்லாம் தெரிந்தவருக்கு உன் துக்கம் தெரிய நோய் தெரியாதா? சொல்லித்தான் அவருக்கு தெரியுமா? இரண்டாவது ஆசை. நாம் செய்ய வேண்டிய இரண்டாவது பிரார்த்தனை, பகவானே, என்னுடைய மனதில் இன்று வரை நிறைய ஆசைகள் வந்து கொண்டே இருக்கிறது, அந்த ஆசைகளை வராமல் செய்துவிடு என்பதுதான் என்கிறார் ஆதிசங்கரர். நமக்கு மனதில் எத்தனைக்கு எத்தனை ஆசைகள் உருவாகி கொண்டே இருக்கிறதோ அந்த ஆசையினால் துக்கங்கள் உண்டாகிறது. ஒரு ஆசையை நிறைவேற்ற முயன்றால் அது பலிக்கும் போது இன்னொரு ஆசை மனதில் உண்டாகிறது. அந்த ஆசையை நிறைவேற்ற முயன்றால் அது பலிக்கும் போது மற்றொரு ஆசை மனதில் உண்டாகிறது. முடிவே இல்லாத ஆசைகள் திருப்தி இல்லாதவனுக்கு வந்து கொண்டே இருக்கும். திருப்தி இல்லாததால் துக்கம் உண்டாகும். கர்வத்தை நம்மால் அழிக்க முடியாதது போல மனதில் வந்து கொண்டே இருக்கும் இந்த ஆசையையும் நாம் திறமையால் அழிக்கவே முடியாது.
பகவான் அனுகிரகத்தால் மட்டுமே நம்மால் அழிக்க முடியாத கர்வத்தையும் நம்மிடம் உருவாகும் ஆசைகளையும் அழிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். மூன்றாவது திருப்தி. நாம் செய்ய வேண்டிய மூன்றாவது பிரார்த்தனை, பகவானே, எனக்கு என்று எது உள்ளதோ அதை பார்த்து நான் திருப்தி அடையும் குணத்தை கொடு என்று என்றுதான் என்கிறார் என்பதுதான் என்கிறார் ஆதிசங்கரர். பகவத்கீதையில் இந்த திருப்தியை பற்றி ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்கள், நானாக போய் யாரிடமும் கையேந்த மாட்டேன், எனக்கு என்று எது கிடைக்கிறதோ அதை கொண்டு நான் சந்தோஷப்படுவேன் என்ற திருப்தியில் எவன் இருக்கிறானோ அவனை சுகம், துக்கம், வெற்றி, தோல்வி என்ற எந்த அனுபவமும் மனதளவில் பாதிக்காது அப்படின்னு சொல்கிறார். தெய்வ அனுகிரகத்தால் மட்டுமே மனதில் திருப்தி ஏற்படும். பகவான் அனுகிரகத்தால் மட்டுமே நம்மால் அழிக்க முடியாத கர்வத்தையும் ஆசையும் அழித்து திருப்தி என்ற குணத்தையும் கொடுக்க முடியும். நான்காவது இரக்கம். நாம் செய்ய வேண்டிய நான்காவது பிரார்த்தனை, பகவானே, எனக்கு யாரை பார்த்தாலும் மனதில் இரக்க சிந்தனை உருவாகும்படி செய்யுங்கள் என்பதுதான் என்கிறார் ஆதிசங்கரர். நம்மால் கொண்டு வர முடியாத குணம் இரக்கம். இரக்க குணம் உள்ளவனுக்கு மற்றவர்கள் செய்யும் தவறுகள் தெரிந்தாலும் அவன் தெரியாமல் செய்கிறான் என்று அவன் மீது இரக்கம் வரும். இரக்க குணம் உள்ளவனுக்கு எதை பார்த்தாலும் யாரிடத்திலும் கோபமே வராது. கர்வத்தையும் ஆசையும் நம்மால் அழிக்க முடியாதது போல மனதில் திருப்தி கொண்டு வரவே முடியாதது போல எதனிடத்திலும் இரக்கம் காட்டும் குணம் நம் முயற்சியால் வரவே வராது. தெய்வம் அனுகிரகம் செய்தால் மட்டுமே இந்த இரக்க குணம் மனதில் ஏற்படும். பகவான் அனுகிரகத்தால் மட்டுமே நம்மால் அழிக்க முடியாத கர்வத்தையும் ஆசையும் அழித்து திருப்தி, இரக்கம் என்ற குணத்தையும் கொடுக்க முடியும். ஐந்தாவது மோட்சம். நாம் செய்ய வேண்டிய ஐந்தாவது பிரார்த்தனை, பகவானே, பல யுகங்களாக நானும் இந்த சம்சார சாகரத்தில் மூழ்கி எழுந்து கொண்டிருக்கிறேன். எவ்வளவு தடவை இப்படியே இருந்து கொண்டிருப்பது? என்னை இந்த சம்சார சாகரத்தில் இருந்து தாண்ட வைத்துவிடு, மோட்சத்தை கொடு என்பதுதான் அப்படின்னு ஆதிசங்கரர் சொல்றார். இங்கு சம்சார சாகரம் என்று சொல்வது ஜனன மரணம் என்ற சுழற்சியை. இந்த சுழற்சியையே ஆதிசங்கரர் பஜகோவிந்தம் பாடும்போது புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம் இஹ சம்சார சம்ஹாரே பகு பகுதுஸ்தாரே கிருபயா பாரே பாஹி முராரே அப்படின்னு பாடுகிறார். இதற்கு அர்த்தம், பிறப்பும் இறப்பும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த பிறப்பிலும் மீண்டும் தாயின் கருவறையில் பிறந்தாயிற்று. கடக்க முடியாத இந்த சக்கரத்தில் இருந்து விடுவித்து கடாட்சித்து அருள மாட்டாயா கோவிந்தா என்கிறார். சர்வம் கிருபா கிருஷ்ணார்ப்பணமஸ்து. நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.